Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, இலங்கையில் அவிசாவளையில் அற்புதமாக பாபாவின் ஆலயம் ஒன்று உதயமாகிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆலயம் பற்றிய சிறப்பு செய்திகள் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டுமல்ல, அந்த ஆலயம் உருவாவதற்கு நாம் எல்லோரும் கைகோர்க்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட 80% ஒர்க் முடிஞ்சிருச்சு. நான் அந்த ஆலயத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் இலங்கைக்கு போயிருந்தோம். அந்த சாய்நாதரின் சரணாலயம் ஆலயத்தில் இருக்கும் பாபா அவிசாவளைக்கு வந்தவர் இங்கு வந்து அமர்ந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகிகள் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அந்த அவிசாவளையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாச்சு. அந்த நேரத்தில் தான் நம் இலங்கையைச் சேர்ந்த சகோதரிகள் அத்துணை பேரும் எனக்கு அனுப்பிச்ச ஒரு மெசேஜ், ஒரே ஒரு மெசேஜ் சாம்பிளுக்கு இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். அண்ணா, அவிசாவளையில் ஒரு அற்புதமான ஆலயம் தயாராகி கொண்டிருக்கிறது, அதோட அப்டேட் கொடுங்கண்ணா. இது நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்ன விஷயம், நிறைய பேர் மெசேஜ் பண்ண விஷயம். மேலும் ஆர்வம் அதிகமாகியது. அப்புறம் அவங்கள்ட்ட விசாரித்தேன், எனக்கு அந்த அவிசாவளையை நான் பார்க்கணும் அப்படின்னு. கண்டிப்பாக போகலாம், நாளைக்கு சக்தி டிவி நேரலை முடிந்தவுடன் நீங்கள் நேராக அங்கே தான் வரீங்க நீங்கன்னாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அங்கிருந்து அவிசாவளை சென்றேன். இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அற்புதமான இடம், மிகப்பெரிய ரப்பர் தோட்டம். அந்த ரப்பர் தோட்டத்தின் நடுவில் பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டிருக்கிறது பாபாவின் ஆலயம். அந்த தரிசனத்தை பார்ப்போம் நம்ம இப்போ.
குருவென வருவாய், கரமது தருவாய், கண்மலர் திறவாய், கருணையை பொழிவாய், திருமுகம் மலர்வாய், தரிசனம் தருவாய், சாயிநாதனே காத்தருள் புரிவாய்.
சரணம் சரணம் சாயி சரணம் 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 பாபா சரணம்.
கேட்பதை கொடுப்பாய், கொடுத்ததை காப்பாய், வேட்கையை தணிப்பாய், வேதனை தவிர்ப்பாய், வாழ்வினை வகுப்பாய், வளங்களை குவிப்பாய், சாயிநாதனே காத்தருள் புரிவாய்.
சரணம் சரணம் சாயி சரணம் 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 பாபா சரணம்.
பாபாவின் ஆலயம் அற்புதமாக தரிசனம் பண்ணோம். எப்படி பிரமாதமாக இருக்குல்ல, சுற்றி சோலை, நடுவில் பிரம்மாண்டமான ஆலயம். இந்த ஆலயம் வருவதற்கு யார் ஆசைப்பட்டது? பாபா தான். பாபா தான் ஆசைப்பட்டார். இலங்கையில் அவிசாவளையில் எனக்கு ஒரு ஆலயம் வர வேண்டும் என்று பாபா ஆசைப்பட்டார். கேட்பதற்கே சிலிர்ப்பாக இருக்குல்ல. இந்த ஆலயத்தின் நிர்வாகி திரு கணேஷ் தெய்வநாயகம் அவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் இந்த ஆலயத்தை பற்றிய ஃபுல் வரலாறு நமக்கு சொன்னார். இந்த ஆலயம் எப்படி உருவாச்சு, அவருடைய குடும்பம் எப்படி இதில் இன்வால்வ் ஆனாங்க, இன்று யாரெல்லாம் இந்த நிகழ்வில் பங்கேற்று கொண்டிருக்கிறார்கள், இங்கும் பாபாவின் விக்கிரகம் எப்படி வரப்போகுது, எப்படி இயற்கை சூழலில் இந்த ஆலயம் அமைய இருக்கிறது, இப்படி எல்லாத்தையும் அடுக்கிக்கிட்டே போனார். நமக்கு கேட்க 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 பிரமிப்பாக இருந்தது. இப்போது அவரே அதை பற்றி சொல்கிறாரு, நம்ம ஃபுல்லாக கேட்போம்.
வணக்கம். சாய் அன்பர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இங்கே அவிசாவளையில் சாய்பாபாவினுடைய ஷீரடி சாய்பாபாவினுடைய மிக பிரம்மாண்டமான இலங்கையிலேயே ரொம்ப பெரிய ஆலயம் உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. இங்கே வந்து நீங்கள் சுற்றி வர பார்க்கக்கூடிய இந்த பசுமையான மலை அடிவாரத்தில் ரொம்ப அழகான ஒரு ஆலயம் உருவாக்கிட்டு இருக்குது. இந்த ஆலயம் எப்படி இங்கே வரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுங்கிறத இன்றைக்கி யோசித்து பார்த்து 6 வருடத்துக்கு முன்னால் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷங்களுக்கு முன்னால் பல பேருடைய கனவுகளில் வந்து பாபா இந்த மாதிரி ஒரு ஆலயம் இந்த இலங்கை திருநாட்டில் வரணும்னு நினச்சதில் தான் இந்த ஆலயம் உருவானது. உதாரணத்துக்கு இருவரை கூறலாம். ஒருத்தர் வந்து மறைந்த திரு தொண்டமான் அமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஆலயம் வரணும்னு நிறைய பாடுபட்டார். அவர் இப்போ இல்லை. அதுக்கு அடுத்தாப்புல அவர் வந்து என்னுடைய தந்தையார் திரு ஈஸ்வரன் அவர்களை சந்தித்து அவர் பல ஆலயங்கள் அமைச்சிருக்கிறார். ரம்போட அனுமான் ஆலயம், அது மாதிரி ரம்படகலங்கிற இடத்துல 67.5 அடி உயரமான ஒரு புத்தர் சிலை, இந்த மாதிரி பல ஆலயங்களுடைய நிர்மாணத்தில் அப்பாவுடைய ஈஸ்வரன் அவர்களுடைய தொடர்பு இருந்தது. அதை முன்னிட்டு இந்த ஆலயத்தையும் செய்து கொடுங்கன்னு சொன்னதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடத்துக்கு முன்னால் ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு எல்லா மக்களையும் ஒன்று கூடி கூட வச்சு இந்த ஆலயத்துக்குரிய பணி நடந்துக்கிட்டு இருந்தது.
6 வருடத்துக்கு முன்னால் அவர் காலமாயிட்டார் அப்பா திரு ஈஸ்வரன் அவர்கள். அதுக்கு அடுத்தாப்பில் அவர் அமைச்ச அந்த ட்ரஸ்ட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பாபாவுக்கான இந்த சிறப்பான பிரம்மாண்டமான ஆலயம் இந்த நாட்டுக்கு வரணும். அது இந்த நாட்டுக்கு மட்டுமில்லை, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பாபா அன்பர்கள், பக்தர்கள் எல்லோருக்கும் இங்கே வந்து அவருடைய அருளை இங்கே பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும். அது மட்டுமல்ல, நீங்கள் இங்கே சுற்றி வர பார்த்தீங்கன்னா இது வந்து ரப்பர் தோட்டம். ரப்பர் தோட்டத்தில் இங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து 200 வருடங்களுக்கு முன்னால் இலங்கைக்கு வந்த அந்த தொழிலாளர்கள், அந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அவங்க கூட்டி கொண்டு வந்து இங்கே வச்சவங்க. அந்த மக்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க, அந்த தமிழ் மக்கள். அப்போ இந்த இடத்துக்கே ஒரு புத்துணர்ச்சி வரணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பாபா இந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இவ்வளோ ஒரு பசுமையான அழகான ஒரு இடம், கொழும்புலேருந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கார் பயணத்தில் தான் இங்கே வர முடியும். ஏன் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தாருன்னா அது ஒரு புதுமையான விஷயமாக தான் இருக்குது. பாபானுடைய லீலைகளை நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரி இங்கே வரக்கூடிய பாபாவுடைய திருவுருவம் 7 வருஷத்துக்கு முன்னாலே வந்து கொட்டாஞ்சேனைங்கிற இடத்துல ஏற்கனவே உட்கார்ந்துருக்காரு. இப்போ அவர் அங்கேருந்து கிளப்பி இங்கே கொண்டு வர முடியாது. இப்போ அந்த திருவுருவத்தை அனுப்பி வைத்த அதே அந்த சாய் பக்தர் ஒரு மகான், உலகளாவிய ஒரு மகான் இருக்கிறாரு. அவர் தான் இங்கேயும் இந்த திருப்பியும் இன்னொரு திருமூர்த்தியை அனுப்புகிறேன்னு சொல்லி நேற்று முந்த நாள் தான் எங்களுக்கு அந்த மெசேஜும் வந்தது. இது வந்து ஒரு தனி மனிதராலாகவோ இல்லை ஒரு மனித நம்மளால் செய்யக்கூடிய விஷயம்னு நினச்சி செய்யக்கூடிய விஷயமே கிடையாது. இது வந்து பாபா பலருடைய எண்ணங்களை அந்தந்த நேரத்தில் விதைச்சு எல்லாரையும் ஒன்று சேர்த்து தானாக நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தர் அன்பருடைய நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னா அதுக்கும் பாபாவுடைய எண்ணக்கரு இருந்தால் தான் நடக்கும். அப்போ அந்த எண்ணக்கருவை அவர் உங்கள் மனதிலே விதைக்கிறார். எதுக்காகன்னா இந்த நேரத்தில், இந்த 6 மாதத்துக்குள்ளே இந்த வேலைகள் முடிக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய பங்களிப்புக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா நம்ம வேலை முடியும் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஒரு சிறு பங்களிப்பு, ஒரு செங்கல், ஒரு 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 நல்ல வார்த்தை இதை பற்றி நீங்கள் 4 பேருக்கு சொன்னாலே அதுவுமே ஒரு பெரிய பங்களிப்பு தான். எந்த விதத்தில் ஆளுவது உலகளாவிய அனைத்து பாபா பக்தர்களும் இந்த அருமையான பிரம்மாண்டமான இலங்கையிலேயே மிகப்பெரிய ஆலயமாக, ஆலயம் மட்டுமல்ல ஒரு சமூக சேவை மையமாகவும் இது உருவாகிக்கிட்டு வருது. ஏன்னா இப்போவே ஞாயிற்றுக்கிழமைகளில் சைவ நெறி, அதாவது சமய வகுப்புகள், குழந்தைகள் நல்ல விதத்தில் நடந்து கொள்வது எப்படிங்கிற பற்றிய வகுப்புகள் ஒரு 40-50 பிள்ளைகள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கட்டடத்தில்.
மாதத்துக்கு ஒரு முறை அன்னதானம் நடக்குது. மெடிக்கல் கேம்ப் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இது என்ன நாங்கள் யோசிக்கிறோன்னா, இது வந்து ஒரு சேவை மையம். மையத்தை நம்ம கிரியேட் பண்ணால் சேவை செய்யணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் இங்கே வரலாம், சேவை வேணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் இங்கே வரலாம். வந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு பாபாவினுடைய காலடியில் அவருடைய அனுக்கிரகத்தில் தேவைப்படுபவர்களுக்கு தேவையான சேவை, சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு இடம், இது எல்லாமே இந்த இடத்துல அமையக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த பங்களிப்புக்கு ஒரு அரிய வாய்ப்புன்னு தான் சொல்லணும். இன்னொரு 6-7 மாதத்தில் இந்த வேலைகள் முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் இலங்கைக்கு வரும்போது இங்கே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தாயகம், ஒரு தாய் வீடு, பாபாவினுடைய தாய் வீடு இங்கே இருக்குது. அப்போ அந்த வீடு இருக்குன்னா நீங்கள் இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு அதில் ஒரு பங்களிப்பும் இருந்ததுன்னா நீங்கள் நிச்சயம் இங்கே வருவீங்கிறக்காக தான் பாபா எப்படி அந்த சிட்டுக்குருவிகளை நூல் பிடிச்சி இழுக்கிறாரோ அது மாதிரி இந்த கோபுரம் டிவி மூலமாக உங்கள் எல்லாரையும் இழுக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் இங்கே இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார் பிரசாத் கணேஷ் அவர்கள். அவர்களுக்கும் அவருடைய தம்பிக்கும் நாங்கள் நன்றி கூறிக்கொள்கிறோம் இந்த ஆலயத்தினுடைய அறங்காவலர்கள் சார்பாக. இந்த விஷயம் உலகெங்கும் பாபா பக்தர்களை போய் சேர வேண்டும், எல்லோரும் இதில் பங்களிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய தாழ்மையான விருப்பம்.
ஊழ்வினை ஒழிப்பாய், உயர்வினை அளிப்பாய், நன்மையை விதைப்பாய், நம்பிக்கை வளர்ப்பாய், பண்பினை மதிப்பாய், பரவசம் அளிப்பாய், சாயிநாதனே காத்தருள் புரிவாய்.
சரணம் சரணம் சாயி சரணம், சரணம் சரணம் பாபா சரணம்.
வணக்கம். நான் சாய் கோயில் அவிசாவிலிருந்து பேசுகிறேன். இந்த கோயில் கட்டுமான வேலைகள் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. சென்னையில் உள்ள முத்தியா சபதியின் கீழே சிற்பிமார்கள் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து எங்களுடைய கோபுரம். கோபுரம் முற்றாக முடிந்து விட்டது. அதை சுற்றி உள்ள மண்டபங்கள், கருணை கூடுகள் வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. கீழ் மண்டபத்திலும் 70% வேலை முடிஞ்சது. சுற்று வட்டாரத்தில் உள்ள மதில் சுவர்கள் எல்லாமே ஒரு 80% முடிஞ்சு விட்டது. கீழ் ஹால் ஓரளவுக்கு ஒரு 2000 பேர் வந்து நிற்கக்கூடிய வசதி உள்ள ஒரு ஹாலாக இருக்குது. இது எப்படியும் இன்னொரு 6 மாதங்களில் முடிந்துவிடும். கும்பாபிஷேகம் நவம்பர் டிசம்பரில் வைக்கலான்னு தீர்மானிச்சிருக்கிறோம்.
இப்போ நம்ம கணேஷ் தெய்வநாயகம் அவர்களுடைய பேட்டியை பார்த்தோம். நமக்கு பிரமாதமாக எக்ஸ்பிளைன் பண்ணார் இந்த ஆலயம் எப்படி உருவாச்சு, இந்த ஆலயம் இப்போ என்ன பொசிஷனில் இருக்குது எல்லாமே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த ஆலயத்தின் பிரம்மாண்டத்தை பார்க்கணுன்னா நம்ம அந்த கோபுரத்தை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். ஒரு 28 அடியில் கோபுரம், பிரம்மாண்டமான கோபுரம், அழகிய வேலைப்பாடுகளோடு. தமிழ்நாட்டிலிருந்து ஸ்தபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்க டீம் பிரமாதமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நமக்கு பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதன் பிறகு அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். அது இந்த வைப்ரேஷன் எப்படி வந்தது, அதுவும் கணேஷ் தெய்வநாயகம் சொன்ன ஒரு அற்புதமான விஷயத்திலிருந்து புலப்பட்டது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போவே அங்கே பஜன்ஸ் நடக்குது, பூஜைகள் நடைபெறுகிறது, மக்கள் வருகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கு சூட்சம ரூபமாக பாபா அங்கே இருக்கிறார் என்ற அர்த்தம். உண்மை. அந்த வைப்ரேஷன் நம்ம உணர முடியும். நம்ம கூடிய விரைவில் இந்த ஆலயம் பிரம்மாண்டமாக எழ வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்ம எல்லோரும் கைகோர்க்க வேண்டும். ஏன்னா 80% ஒர்க்கு முடிச்சிட்டாங்க, இன்னும் 20% தான் இருக்குது. நம் அத்துணை பேருடைய பங்களிப்பும் அதில் இருக்க வேண்டும். நான் இப்போ ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த ஆலயத்தினுடைய நம்பர். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். தெய்வநாயகம் ஐயா சொன்ன மாதிரி ஒரு வாய் வார்த்தையாக சொன்னால் கூட அது வந்து ஒரு மிகப்பெரிய உதவி தான். கொழும்பில் அவிசாவளையில் ஒரு ஆலயம் வருகிறது அப்படின்றத நம்ம சொன்னாலே போதும், அதுவே ஒரு மிகப்பெரிய உதவி. அதுபோக நம்மளால் முடிந்த பொருள் உதவி ஏதாவது செய்ய முடியும்னா அதுவும் சிறப்பு. ஏன்னா பாபா மனசு வச்சா மட்டும்தான் நம்ம பணம் கொடுக்க முடியும். அதையும் நான் சொல்லிடுறேன். நான் அவர் முடிவு பண்ணணும், ஒவ்வொருத்தர்ட்டேருந்து நான் இவர்கிட்டேருந்து இவ்வளோ வாங்கணும் இவ்வளோ வாங்கணும். ஏன்னா தட்சணை அவர் கேட்டு வாங்குவார் இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கிப்பார், ஜம்முன்னு வாங்கிப்பார். அங்கே அற்புதமாக பூஜைகள் நடைபெறுகிறதுன்னு சொன்னேன். நானே பண்ணேன் பூஜை, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்றும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் அழகாக வராங்க, வந்து உட்காந்து பஜன்ஸ் பண்ணுறாங்க, அன்னதானம் நடைபெறுகிறது. இது எல்லா நிகழ்வும் அங்கே நடைபெறுகின்றது. வாங்க அந்த நிகழ்வை நம்ம பார்த்து விட்டு வருவோம்.
வன்முறை வெறுப்பாய், வஞ்சத்தை அழிப்பாய், நன்முறை உரைப்பாய், நற்கதி அருள்வாய், உறவினை இணைப்பாய், பிரிவினை தடுப்பாய், சாயிநாதனே காத்தருள் புரிவாய்.
சரணம் சரணம் சாயி சரணம் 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 பாபா சரணம்.
அருளினை இறைப்பாய், அன்பினை சுரப்பாய், நடுநிலை வகிப்பாய், சமநிலை படைப்பாய், கெடுதலை தடுப்பாய், கொடுமையை முடிப்பாய், சாயிநாதனே காத்தருள் புரிவாய்.
அற்புதமாக சோலையின் நடுவில் அவிசாவளையில் ஒரு பாபாவின் ஆலயம் உருவாகி கொண்டிருக்கிறது. நான் மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். அந்த ஆலயம் உருவாவதற்கு நாம் அத்துணை பேரும் கைகோர்க்க வேண்டும். இலங்கையில் உள்ளவர்களும் இலங்கை வாழ் தமிழர்கள் உலகெங்கும் இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் உதவி செய்யலாம். சாயின் பக்தர்கள் அத்துணை பேரும் உதவி செய்யலாம். நம்ம எல்லோருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை பாபா வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அவங்க ஒரு 6 to 8 months தான் சொல்கிறாங்க கும்பாபிஷேகத்துக்கு. அந்த நிகழ்வு வெகு சீக்கிரத்தில் வர வேண்டும் என்று பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை நாம் எல்லாரும் செய்து கொள்வோம். கூடிய விரைவில் அந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். அந்த கும்பாபிஷேகத்தில் நாம் அத்துணை பேரும் பங்கேற்க வேண்டும் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
சரணம் சரணம் சாயி சரணம், சரணம் சரணம் பாபா சரணம், சரணம் சரணம் சாயி சரணம், சரணம் சரணம் பாபா சரணம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.